செய்ய போகிறோம்னா அப்பம் சுட போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் சீனி போட்டுருக்கோம். ஒரு டம்ளர் வந்து மாவு, மைதா மாவு. இதை வந்து நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து ஆப்பச்சோடா. அப்போ தான் நல்லா நம்ம பணியாரம் வந்து நல்லா கிளம்பி வரும். இது ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன். நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கெட்டியாக பிணைஞ்சு வச்சிடணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, கொல கொலன்னு இருக்கணும். சரி, இப்போ நம்ம மாவை வந்து எடுத்து போடணும். எண்ணெய் இந்த அளவு காஞ்ச உடனே போடணும். கைட்டை நம்ம எவ்வளோ பெருசாக போடுறோமோ போடலாம், அது நம்ம தேவை. கரண்டிட்ட அள்ளி ஊற்றலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சிக்கிறணும். இது வந்து கரண்டிட்ட அள்ள வராது, அதனால கைட்டை எடுத்து போடுறோம். நமக்கு வந்து எந்த டிசைன் வேணுங்கிறது நமக்கு தேவையில்லை, நல்லா வெந்திருந்தால் போதும். இது வந்து தனி மைதா மாவு. ரவை போட்டு சுட்டோம் அப்படின்னா அது ரவை பணியாரம். இது வந்து நம்ம டீ கடையில் விற்பாங்கல்ல, அந்த இனிப்பு போண்டா. இது நல்லா வேகட்டும், அப்புறம் எடுத்து இந்த போட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம பரட்டி பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் மெதுவாக வரும். இது கொஞ்சம் வலுவாக இருக்கும், அவ்வளோதான். வலுவானா பஞ்சு போல் இருக்கும். இது நல்லா வேகட்டும். அதுவாகவே வெளியில் வந்துருச்சு மிதந்து. ஒரு நம்ம வந்து கொஞ்சம் ஆப்பச்சோடா போட்டு கரைச்சிருப்போம். அதனால நம்ம பணியாரம் வச்சு பார்த்தோம்னா நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் இருக்கும். போடலை அப்படின்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் இருக்காது, ருசி நல்லா தான் இருக்கும். சீனி வந்து நம்ம ரொம்ப ஒன்றும் போடலை. அரை கிலோ மைதாவுக்கு 1/4 கிலோ சீனி போட்டிருக்கோம். இனிப்பும் கரெக்டாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி எனக்க கரைச்சி ஊற்றினோம் அப்படின்னா இப்போ அப்பம் வந்து ரொம்ப மெதுவாக இருக்கும். அடுப்பை குறைச்சி வச்சுட்டே செய்யணும், இல்லை டக்குன்னு அது வந்து கருக ஆரம்பிச்சிடும். இது நல்லா பொன்னிறமாக வெந்ததுக்கப்புறம் இதை எடுப்போம். நம்ம ஒரு அரை மணி நேரம் மாவை வந்து கரைச்சி ஊற வச்சுட்டோம். உடனே சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் விறப்பாக இருக்கும். இது நல்லா ஊறிக்கிட்டு இருந்துச்சு அரை மணி நேரம். அப்போ அந்த அளவுக்கு வெந்துருச்சு, நம்ம எடுத்துருவோம். இவ்வளவு இப்படி வந்தால் போதும். நம்ம இதை விட மஞ்சளாகவும் எடுக்க வேண்டாம், ரொம்ப இதை விட கருப்பாகவும் எடுக்க வேண்டாம். இந்த அளவு போதும். நம்ம கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுட்டு எடுத்துருவோம். நல்லா பெருசு பெருசாக நல்லா வந்துருச்சு. மாவு கொஞ்சம் தான் போட்டேன், நல்லா பெருசு பெருசாக வருது. அப்பம்லாம் சுட்டு முடிச்சிட்டோம். நம்ம அந்த டீ கடையில் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, நல்லா பஞ்சு போல் இருக்குது. சூடு மட்டும் பயங்கரமான சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆறட்டும். சூடு இல்லாமல் இல்லை.
நல்லாயிருக்கு. ஆவி பறக்க பறக்க இருக்குது. இந்த மாவெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா நல்லா இங்கே பஞ்சு பஞ்சாக இருக்குது. கேக்கு மாதிரி பஞ்சு கணக்காக இருக்குது. நம்ம அரை மணி நேரம் அதை ஊற வச்சதுனால தான் இப்படி இருக்குது. நம்ம உடனே கரைச்சி சுட்டோம்னா கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும், அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை. நல்லா இனிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து மொத்தத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்கு வேலை தான். பிள்ளைய நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. லீவில் இருக்கிறவங்களுக்கு எடுத்து சுட்டு வச்சிட்டோம்னா விளையாண்டுட்டு வந்து ஒன்று ரெண்டு எடுத்து சாப்பிட்டுக்குருவாங்க. பெரிய ஆளுங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிட்றத விட ஆறுன பிறகு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். மறுநாளைக்கும் இது கெட்டு போகாது. ஒரு நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா ஒரு இதை சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடித்தோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம எப்போ எங்கள் மாவை வந்து எப்போ வாங்கினாலும் சலிச்சுட்டு சுடுங்க. வண்டு எதுவும் புழு எதுவும் இருக்கும். கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் இருக்கிற மாவுனாலும் சரி, ஒரு லேசாக ஒரு சலிப்பு சலிச்சுட்டு அதுக்கப்புறமா அதை மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.